Athira Junction இல் இன்னைக்கு டீ கடை kajada இல்லைன்னா வெடி கேக் இல்லைன்னா சில ஊர்களில் முட்டைக்கோசுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி மைதா மாவு முட்டை இல்லாமல் செய்ய போகிறோங்க. இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு சீனி, நாலு ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இங்கே ஒரு கப்புன்றது நூற்றி இருபத்தஞ்சி கிராம். கால் கப் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிரை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா ஹேண்ட் விஸ்கால கலந்துக்கோங்க. உப்பு நாம் சேர்க்கறது இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக. இப்போ வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது ரீஃபைண்ட் ஆயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கலக்க கலக்க சீனி நல்லா மெல்ட் ஆகி வருங்க. இப்போ கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக வறுத்த ரவையை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நாம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சதுனாலும் ஓகே, இல்லாட்டி கடையில் வாங்கின மாவுனாலும் சரி, நீங்கள் அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பிணையிறதுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி எடுத்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணைங்க. அதாவது சப்பாத்தி மாவு அளவுக்கு இறுக்கமாக பிணையக்கூடாது. இந்த மாதிரி லூஸாக தொட்டால் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் கையில் லேசாக எண்ணெயோ இல்லாட்டி தண்ணியை தடவிட்டு நீங்கள் இந்த மாவை ஓரளவு சிறு உருண்டைகளாகவே எடுத்துக்கோங்க. இப்படி கையில் தூக்கி போட்டால் பந்து மாதிரி வரணும், ரொம்ப அழுத்த தேவையில்லை. இப்போ நான் இதை கடலெண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, இல்லைன்னா போட்ட உடனே மேல் லேயர் உங்களுக்கு கருகிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளையாக கொஞ்சம் டைம் விட்டு விட்டு போடுங்க, இல்லைன்னா ஒன்றோடு ஒன்று ரொம்ப சீக்கிரமே ஒட்டிக்கும். இப்போ நான் நாலு நாலு உருண்டைகளாக போட்டு பொரிக்க போகிறேன். எண்ணெயை இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் செவந்து வரும்போது அப்படியே நீங்கள் ஒவ்வொரு உருண்டைகளையாக பெரட்டி போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி சிறு தீயில் வச்சு மெதுவாக பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் எப்படி வெடித்து வருதுன்னு. நீங்கள் மைதா மாவில் செஞ்சீங்கன்னா இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு வெடித்து வரும். பேக்கிங் சோடாவுமே நாம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓரளவு நல்லா வெடித்து வந்திருக்கு. பார்க்கவே வெளியே முருகலாக அந்த ரவையெல்லாம் தெரியுது பாருங்கள். உள்ளே வந்து நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் இப்போ எடுத்து பிச்சு பாருங்கள், உங்களுக்கு வெளியில் பார்க்கும் போதே நல்லா ரஃப்பாக தெரியுது. ஆனால் நீங்கள் பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருதுன்னு பாருங்கள். இதுதான் அந்த கோதுமை மாவோட ஸ்பெஷாலிட்டி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.